மண்மதனின் முகவரி ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை மண்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் மூளையில் சிக்கலான இரத்தநாள அழற்சிக்கு சிகிச்சையளிக்க நவீன அணுகுமுறையை பயன்படுத்தும் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை பல இரத்தநாள அழற்சிகள் பலூன் போன்ற விரிவாக்கம் இருந்த இரு நோயாளிகளுக்கு மேம்பட்ட ஆஞ்சியோ ஷூட் இமேஜிங் ஐ பயன்படுத்தி ஒற்றை இரத்தநாள சிகிச்சை அமர்வில் வெற்றிகரமான அறுவை சிகிச்சையை இம்மருத்துவமனை மேற்கொண்டிருக்கிறது மூன்று வேறுபட்ட இரத்த குழாய்களுள் சிக்கலான மூளை பிரெயின் ஆன்யரிசம் கண்டறியப்பட்ட இரு நடுத்தர வயது பெண்களுக்கு ஒற்றை இரத்த நாள சிகிச்சை அமர்வில் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையின் மருத்துவர்களால் வெற்றிகரமாக அளிக்கப்பட்டிருக்கிறது மிக நவீன மூளை நரம்பியல் இரத்தநாள தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அந்நோயாளிகளுக்கு இருந்த இடர்வாய்ப்பையும் மற்றும் அறுவை சிகிச்சைக்கு பிறகு மீண்டும் குணமடையும் கால அளவையும் இம்மருத்துவமனை வெற்றிகரமாக குறைத்திருக்கிறது என்ட்ரோவாஸ்குலர் கோயிலிங் ஆஃப் அன்யூரிசம்ஸ் என நுட்பம் அழைக்கப்படுகிறது தற்போது எந்த சிக்கல்களும் இல்லாமல் இந்த இரு நோயாளிகளும் மீண்டு குணமடைந்து வருகின்றனர் வாழ்க்கையின் அடுத்த அத்தியாயத்தை துடிப்புடன் எதிர்கொள்ள அவர்கள் இப்போது தயாராக இருக்கின்றனர் என்ட்ரோவாஸ்குலர் கோயிலிங் ஆஃப் அன்யூரிசம்ஸ் என அறியப்படுகிற நுண்துளை செயல்முறையை மூளை நரம்பியல் அறுவை சிகிச்சை நிபுணரான டாக்டர் கௌதம் குஞ்சா மேற்கொண்டாள் இன்டர்வென்ஷனல் ரேடியாலஜி துறையின் தலைவரும் முதுநிலை நிபுணருமான டாக்டர் முகுந்தராஜன் நரம்பியல் அறுவை சிகிச்சை துறையின் தலைவரும் முதுநிலை நிபுணருமான டாக்டர் செல்வமுத்துகுமரன் அத்துறையின் முதுநிலை மருத்துவர் டாக்டர் செந்தில்குமார் ஆகியோரின் சிறப்பான ஆதரவோடு இந்த அறுவை சிகிச்சைகள் இம்மருத்துவமனையின் மிக நவீன பைப்பிளேன் கேத்லே இல் செய்யப்பட்டன இந்த சந்திப்பு நிகழ்வின் போது இம்மருத்துவமனையைச் சேர்ந்த திரு திலீப் உடனிருந்தார் மீனாட்சி சூப்பர் ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனையில் இரண்டு நோயாளிகள் வந்தார்கள் அவர்களுக்கு மூளையில் ரத்த கசிவு இருந்தது ஸோ அவருக்கு ஸ்கேன் செஞ்சு பார்த்தோம் ஸோ நம்ம சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலில் வந்து த்ரீ டெஸ்டில் எம்ஆர்ஐ மற்றும் டூ ஃபிஃப்டி சிக்ஸ் ஸ்லைஸ் சிடி இருக்குது இதை தவிர்த்து நம்ம வந்து டிஎஸ்ஏ அப்படின்னு டெஸ்ட் பண்ணதில் வந்து அந்த ரெண்டு நோயாளிகளுக்கும் மூளையில் மூன்று இடத்தில் இரத்த நாளங்கள் வீக்கம் இருந்தது ஸோ ஒரு இடத்தில் இரத்த நாளத்தில் வீக்கம் இருக்கிறது ஈஸியாக வைத்தியம் பண்ணலாம் பட் ஒரே சமயத்தில் ரெண்டு நோயாளிகளும் மூணு இரத்த நாளங்களையும் இரத்த நாளத்தில் வீக்கங்கள் இருந்தது அனிருசம் அப்படின்னு சொல்லுவாங்க ஸோ இந்த மாதிரி அனிருசம் இருக்கும் போது பைப்ளைன் கேத்லாப் அப்படின்ற ஒரு கருவி இருக்குது ஸோ இது மூலமாக என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா நம்ம இந்த மூணு இரத்த நாளத்தில் அனரிசியும் ஒரே சிட்டிங்கில் அதாவது ஒரே நேரத்தில் மூணு நாளத்து உள்ள வீக்கத்தையும் காயிலிங் அப்படின்ற ப்ரொசீஜர் வச்சு நம்ம பண்ண முடியும் ஸோ இந்த பைப்ளார் கேட்லாப்பில் என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா இது வந்து தென் தமிழகத்தில் நம்மகிட்ட மட்டும்தான் இருக்குது தமிழ்நாட்டிலே மொத்தம் அஞ்சாறு இடத்துல தான் இருக்குது தென் தமிழகத்தில் எம்எஸ்எஸ்எஸ் மீனாட்சி சூப்பர் மருத்துவமனை மட்டும்தான் இருக்குது இதனால் நோயாளிகளுக்கு ரேடியேஷன் எக்ஸ்போஷர் கம் கம்மி அடுத்து டியூரேஷன் ஆஃப் சர்ஜரி ப்ரொசீஜரை வந்து நம்ம சீக்கிரம் முடிக்கலாம் இன்சூரன்ஸ் இப்போக்கி நமக்கு இது வந்து இன்சூரன்ஸ் கவரில் வரல அது டிபெண்ட்ஸ் வந்து அனிரிசம் அதாவது காயிலிங் சைஸை பொறுத்து சில பேர் ஒரு காயில் சில பேர் ரெண்டு காயில் எவ்வளவு காயில் இருக்கோ அதை பொறுத்து பெரும்பாலும் சார் பெரும்பாலும் ஏன் வருதுன்னு தெரியாது நைன்டி நைன்டி ஃபைவ் பர்சன்ட்டுக்கான காரணம் கிடையாது சில பேருக்கு ஃபெமிலியெலாம் வரலாம் சில நேரங்களில் சில கிட்னி ஸ்பெசிஃபிக் கிட்னி டிசீஸ் இருக்குது பாலிசிஸ்டிக் கிட்னிஸின்னு சொல்லுவோம் அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு இந்த மாதிரி மூலையில் ரத்தனாலத்தில் வீக்கங்கள் ஏற்படலாம் சிகரெட் ஸ்மோக்கிங் இதெல்லாம் வந்து இதுக்கான வாய்ப்புகள் அதிகப்படுத்தும் தெரிஞ்சுக்கிறது அதாவது இப்போ ஜப்பான் வந்து இதெல்லாம் வந்து ரொம்ப காமன் ஸோ அங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வருஷத்துக்கு எல்லாருமே ஒரு அஞ்சு அந்த மாதிரி பண்ணிடுவாங்க பட் நம்ம ஊரில் அவ்வளோ காமன் கிடையாது அது தேவையில்லை பட் தலைவலி வந்தால் ஸோ அது மருத்துவரை போய் டெஸ்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மாத்திரை எடுக்கணும் நம்மளாம் தலைவலி மாத்திரை எடுக்கக்கூடாது ஸோ தலைவலி காரணம் என்னன்றது இப்போ நாங்கள் பேசினாவே எங்களுக்கு தெரியும் அந்த இந்த மாதிரி தலைவலி அனுசுனால வர தலைவலியா இல்லாட்டி சாதா தலைவலியானு எங்களுக்கு மருத்துவருக்கு தெரியும் தலைவலி வந்தால் நீங்கள் மருத்துவரிடம் காமிச்சிட்டு அதுக்கு பிறகு நீங்கள் மருந்து எடுக்கிறது நல்லது மக்களுடைய ப்ராப்ளம் வந்து அதான் வரும்போதே சிவியராக வரது அதனால் பிரச்சனை நமக்கு மெயின் வந்து எட்டேக்க நெக்லெக்ட் பண்ணாதீங்க தலைவலி வந்தால் நீங்களே ஒரு பேரஸ்டமால் எடுக்காதீங்க ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் அது பக்கவாதமாக இருந்தாலும் சரி இந்த மாதிரி மூளை கட்டிகளில் ரத்த கட்டிகளில் கசிவு ஏற்படுறதும் சரி நம்ம எவ்வளோ சீக்கிரம் அதை குணப்படுத்துகிறோமோ அளவுக்கு உயிரை காப்பாற்ற முடியும் அவங்களுடைய உடலோட அது பின்னாடி அந்த ட்ரீட்மெண்ட்டுக்கு அப்புறம் அவங்க தன்னிச்சையாக இயங்குற அளவுக்கு அவங்களை நம்ம நார்மலைஸ் பண்ணுறதுக்கும் இந்த டைம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்